கோவை ஆரஸ்புரம் பகுதியில் கோயாஸ் என்னும் வெள்ளி நகை விற்பனை மையம் துவக்க விழா நடைபெற்றது அதில் பிரபல நடிகை ஆந்திரா பங்கேற்று ஆபரணங்களை பார்வையிட்டார் சந்தித்த அவர் தனக்கு மிகவும் பிடித்த ஊர் கோயம்புத்தூர் என்றும் ஆண்டுக்கு பத்து முறை கோவைக்கு வந்து செல்லும் எனக்கு கோயம்புத்தூர் வந்தாலே மிகுந்த சந்தோஷம் என்றும் கூறியுள்ளார் தற்பொழுது தங்கம் நிலையை பார்த்தாலே பயமாக இருக்கின்றது என கூறிய அவர் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி தான் நடித்த மாஸ்க் திரைப்படம் வெளியாக உள்ளது படம் நன்றாக வந்துள்ளது ஜாலியான படம் என்பதால் அனைவரும் திரையரங்கில் வந்து படத்தை பாருங்கள் என வலியுறுத்தினார் தாவிகா தலைவர் நடிகர் விஜய் குறித்த கேள்விக்கு நடிகர் விஜய் வந்தாலும் மகிழ்ச்சிதான் என்றும் அவர் தளபதிதானே என்றும் பதிலளித்தார் தொடர்ந்து கடைக்கு வெளியே ரசிகர்களை சந்தித்து பேசிய ஆண்ட்ரியா பின்னர் ரசிகர்களின் கோரிக்கைக்கு இணங்க பாடல் பாடி அனைவரையும் மகிழ்வித்தார் నమస్కారం నల్ మచ్ ఐ నో థ్యాంక్స్ థ్యాంక్స్ ఫర్ కమింగ్ హర్ అండ్ థ్యాంక్ యూ ఫార్ జాయినింగ్ అస్ దిస్ అ ఫస్ట్ స్టోరి తమిళనాడు సో అండ్ ది స్టార్టింగ్ విత్ కోయం We're going to open it, uh, The next store will be in Chennai very soon. Uh, so, we're very, very excited to be here. So, every state we go into the reception has been very good. It's been amazing. So, hopefully, we get the same reception in Koyabandu. So far, what I'm seeing is looking like it's going really good. So, I'm happy about that. This will be the first plated silver jewelry store in Coimbatore. Uh, and also the largest one inside in Saipan. So, very excited about that. The new concept for the place. But I hope this will be well and once they kind of experience our product uh, they will be back and we have everything from everyday delivery to uh, bridal duty especially bridal duties for kids and adults uh, from Vadanams, to Jadas, to necklace, Maram, everything you can get here in diamonds, Victorian, Nakshi. So our jewellery looks exactly like gold jewellery, but it's with the silver base, 92.5 silver, and it's plated with uh, gold, micron gold, uh, and we provide lifetime service and also a buyback value, so you don't have to feel like it's not an investment, and the silver is, of course, always an investment. Thanks thank you again. Thank you. அண்ட் யூஷுவல் நான் கோயம்புத்தூர் வந்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊரு அந்த வருஷத்துக்கு லீஸ் ஒரு பத்து தடவை வந்த ஊரு அண்ட் திஸ் டைம் இட்ஸ் அ ஃபஸ்ட் டைம் ஃபார் தென் ஷோ அதுல எனக்கு ஒரு சந்தோஷம் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கடை ஆல்ரெடி திறந்து வச்சிருக்காங்க தெலுங்கானால ஆந்திரால கர்நாடகால அண்ட் இதுதான் அவங்களோட முதல் கடை தமிழ்நாட்டுல அண்ட் அதுவும் கோயம்புத்தூர்ல தான் ஆரம்பி ஆரம்பிச்சிருக்காங்க வரும்போது ஒரு கிட்ஸ் நான் பார்த்தேன் ரொம்ப அழகா இருந்தது அண்ட் பயங்கரம் என்னோட ஆஃபர்ஸ் வச்சுருக்காங்க ஒரு லட்சத்துக்கு வாங்கினா ஐம்பதாயிரத்துக்கு ஃப்ரீ ஜுவல்லரி இந்த மாதிரி ஆஃபர்ஸ் நான் என் வாழ்க்கையில் நான் பார்க்கதில்லை ஸோ ஐ ஹோப் த பீப்புள் ஆஃப் கோயம்புத்தூர் இந்த ஆஃபரை நல்லா எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க And uh, looking forward to seeing your store in Chennai very soon. Cool. Thank you so much. Thank you. And This offer is only till November 30th. We are at the better one, is just to uh, get the offer it offer only. <laughs> and uh, just to get people offer, I know it's a lot. And just people who are experience, our product, they will come back. For them to experience, they have to put your offer like this. That's why it's there. Yeah. Okay.

எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது நான் கேள்விப்பட்டது இல்ல சோ அத பத்தி என்னால பேச முடியாது அத பத்தி இப்ப எதுங்க எனக்கு நிஜமாவே எனக்கு நான் என் படம் மூலமா நான் பிஸியா இருந்திருக்கேன் சோ எனக்கு இந்த விஷயம் பத்தி ஒண்ணு தெரியும்

எல்லா பொண்ணும் நங்க வாங்கி வெப்பாங்களே அதலாம் ஒரு கேலியா இல்ல கண்டிப்பா எல்லர்க்கிட்டயோ அந்த ஒரு ஒரு ஏதோ இருக்கு நaga பார்த்தாலே ஒரு ஆல்பம் അവർ വന്നാലോ സന്തോഷം തലപതി